சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஓ பன்னீர்செல்வம் ஓரம் கட்டப்பட்டாலும் புதிய கட்சியை தொடங்கி விஜய் அவர்களுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார் என்ற தகவலை நாம் ஏற்கனவே பதிவு செய்திருந்தோம். தற்பொழுது ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு அடித்த மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் என்று கூறலாம். எழுபது தொகுதிகள் வரை விஜய் அவர்களுடன் கூட்டணி வைப்பதற்கான தற்பொழுது தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. தென் மாவட்டங்கள் முழுவதும் ஜெயலலிதா அவர்களது நன்மதிப்பை பெற்ற ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எம்ஜிஆர் முன்னேற்ற கழகம் என்ற கட்சியே தற்பொழுது தொடங்கியுள்ளார். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தற்பொழுது அதிமுகவுடன் கூட்டணி ஏற்கனவே பாஜக முன்வைத்த நிலையில் ஓ பன்னீர்செல்வத்திற்கு எந்த ஒரு இடமும் அதிமுகவில் கிடையாது என்று எடப்பாடி அழுத்தம் திருத்தமாக கூறிவிட்டார். தேர்தல் ஆணையமும் தற்பொழுது விசாரணை நடத்தி வருகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, தற்பொழுது எனக்கு அதிமுகவில் முக்கிய பங்கு கொடுக்கப்படுவதும் இல்லை என்பதும் தொண்டர்கள் கூறக்கூடிய வார்த்தைதான். நான் புதிய கட்சியை தொடங்கி சட்டசபை தேர்தலை எதிர்கொள்கிறேன். எனக்கு பின்னால் இருக்கக்கூடிய தொண்டர்கள் நிச்சயமாக எனக்கு ஆதரவுகளை தருவார்கள் என்று ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் விமான நிலையத்தில் பேட்டி ஒன்றை கூறியிருந்தார். கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பாக தொடர்ச்சியாக கட்சியை பதிவு செய்தார். தற்பொழுது தேர்தலை சந்திக்கப் போவதாகவும் கூட்டணியா தனித்து நிற்கப் போகிறாரா என்ற பல்வேறு கேள்விகள் எழுந்தது. தனித்து நிற்பதை விட கூட்டணி நின்றால் நிச்சயமாக செல்வாக்கும் பேராதரவுகளும் கிடைக்கும் என்ற காரணத்தினால் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணியை தற்பொழுது உறுதிப்படுத்தும் விதமாக பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட்டு வருகிறது. தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி என்றால் எழுபது தொகுதிகள் வரை கேட்டுள்ளார். இது ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு கிடைத்தால் மிகப்பெரிய ஒரு வெற்றி. குறைந்தபட்சம் அறுபத்தி ஐந்து முதல் அறுபதாவது கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் ஆதரவாளர்கள் இருக்கிறார்கள். இது ஓ பன்னீர்செல்வத்திற்கு வெற்றியே தேடித்தருமா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். அப்பொழுது ஓ பன்னீர்செல்வம் மீண்டும் அதிமுகவில் இணைய முடியாதா? அதிமுகவிலிருந்து ஓரம் கட்டப்பட்டது அவ்வளவுதானா என்ற ஒரு கேள்விகளும் உங்களுக்கு எழலாம். தேர்தல் ஆணையம் இன்னும் ஒரு சில வாரங்களில் முடிவுகளை வெளியிடும். அப்படி தவறான முடிவுகள் வெளியானும் பட்சத்தில் தேர்தலை சந்திப்பது உறுதிதான் என்ற தகவலும் வெளியாகும். அதே சமயத்தில் வெற்றியடையும் தமிழக வெற்றி கழகத்துடன் ஓ பன்னீர்செல்வம் அவர்களது வேட்பாளர்களும் வெற்றியடைந்தால் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கிடைக்கும். தேவைப்பட்டால் துணை முதல்வர் கூட ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நிபந்தனை வைக்கலாம் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஓ பன்னீர்செல்வம் எடுத்த முடிவு சரியா தவறா என்பதை.